திருமண பந்தம் முடிவுக்கு வந்ததை பலரும் பல்வேறு விதமாக கொண்டாடி தங்களது மகிழ்ச்சியை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் தான் அசாமில் கள்ளக்காதலனுடன் தனது மனைவி ஓட்டம் பிடித்ததை அடுத்து நாற்பது லிட்டர் பாலில் குளித்து கணவன் உற்சாகத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இதுகுறித்து தற்போது பார்க்கலாம்.
அசாம் மாநிலம் நல்பாரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் மாணிக் அலி. இவருக்கு திருமணமாகி ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. மாணிக் அலியின் மனைவிக்கும் வேறொரு நபருக்கும் இடையே திருமணத்தை மீறிய தகாத உறவு இருந்ததாக தெரிகிறது. இதனால் மாணிக் அலி வீட்டில் இல்லாத சமயத்தில் அவரது மனைவி கள்ளக்காதலனை அழைத்து தகாத முறையில் நடந்திருக்கிறார். மேலும் மாணிக் அலியின் மனைவி பல முறை வீட்டிலிருந்து ஓட்டம் பிடித்து தனது கள்ளக்காதலனுடன் வசித்து வந்திருக்கிறார். இது மாணிக் அலிக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பின்னர் மாணிக் அலி சமாதானம் பேசி மனைவியை வீட்டுக்கு வரவழைத்து ஒன்றாக குடித்தனம் நடத்தியிருக்கிறார். ஆனாலும் அவரது மனைவி சொல் பேச்சு கேட்பதாக இல்லை. அடிக்கடி கணவனையும் மகளையும் நட்டாற்றில் விட்டுவிட்டு தனது கள்ளக்காதலனுடன் ஓட்டம் பிடித்திருக்கிறார். இதையே வாடிக்கையாகவும் கொண்டிருக்கிறார். இதனால் ஒரு கட்டத்தில் வெறுத்து போன மாணிக் அலி நீதிமன்றத்தை அணுகி விவாகரத்து கோரி மனு தாக்கல் செய்தார். அதற்கு அவரது மனைவியும் சம்மதம் தெரிவித்ததால் கடைசியாக இருவருக்கும் விவாகரத்து வழங்கி நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதனைத் தொடர்ந்து தனது விவாகரத்தை மாணிக் அலி வித்தியாசமான முறையில் கொண்டாடினார். அதாவது நான்கு வாளியில் சுமார் நாற்பது லிட்டர் பாலை ஊற்றி அதில் குளித்து அவர் கும்மாளமிட்டார். இத்தனை நாட்களாக தனக்கு சொந்தமாக இருந்த மனைவி இன்றுடன் விவாகரத்து என்ற முறையில் பிரிந்து சென்றதால் தாம் இவ்வாறு கொண்டாடுவதாக மாணிக் அலி வீடியோ வெளியிட்டுள்ளார். அதில் எனக்கும் என் மனைவிக்கும் விவாகரத்தானது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இருந்தாலும் எனது மகளை என் மனைவி அழைத்து சென்று விட்டார். அது மட்டும் எனக்கு கவலையை ஏற்படுத்துகிறது என்று கூறியுள்ளார். இதனை கொண்டாடும் விதமாகத்தான் கேமராவை ஆன் செய்து பாலில் குளித்ததாக கூறிய மாணிக் அலி இப்பொழுது மறுபிறவி எடுத்தது போல தான் உணர்வதாக உணர்ச்சி பொங்க கூறினார். இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலானதை அடுத்து பலரும் மாணிக் அலிக்கு ஆதரவாக கமெண்ட் செய்து வருகின்றனர். மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சோனராமன் வேணுகோபால்.